அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நவ கிரகங்களில் வேகமாக நகரக்கூடிய கிரகம் சந்திரன். ஒரு நட்சத்திர பாதத்தை 6 மணி நேரத்தில் கடந்து விடுவார். ராகு கேது ஒரு நட்சத்திர பாதத்தை 2 மாதங்கள் கடக்கிறார்கள். 9 நவகிரகங்களில் மிகவும் மெதுவான மந்தமான கிரகம் சனி பகவான் ஒரு நட்சத்திர பாதத்தை 3 மாத காலம் கடக்கிறார். கன்னி ராசியில் கேது சித்திரை நட்சத்திரம் கடந்து அஸ்த நட்சத்திரம் கடந்து தற்போது உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் மாதம் 21-12-2024 அன்று உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 4ஆம் பாதத்திலிருந்து உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் அடுத்த 2 மாத காலம், அதாவது மார்கழி தை மாசி மாதம் 10ஆம் தேதி வரை வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி அடுத்த 2 மாத காலம் நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு பலன் பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு பரிகாரம் பார்க்கலாம். இந்த பரிகாரம் ஆண்டி முதல் அரசன் வரை, பணக்கார முதல் பரம ஏழை வரை எல்லோருக்குமே இந்த பரிகாரம் பொருந்தும். பரிகாரம் பண்ணால் மனிதனுடைய மனம் சந்தோஷமாக இருக்கணும், உடல் புத்துணர்ச்சியாக இருக்கணும். உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தான் பரிகாரம் செய்யணும். ராகு கேது நட்சத்திர சார பயிற்சியின் மூலம் இன்னொரு 2 ஆண்டு காலத்திற்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு தான் கேது வந்து அடுத்த 1.5 ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். அப்போ வந்து உங்களுக்கு அயன சயன போக விரய மோட்சஸ்தானம் பாதிக்கப்படும். அப்போ வந்து படிப்படியாக உங்களுடைய உடலும் சரி மனமும் சரி சோர்வாக இருக்கும், தைரியம் இல்லாமல் போகும். அதற்கு இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உடலும் மனமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். நோய் நொடி தொல்லை தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடலாம். பரிகாரம் காணலாம். கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு. இந்த கொள்ளு வந்து மளிகை ஜாமான கடையில் வாங்கலாம். கிராமப்புறங்களில் வார வாரம் சந்தை கூடும், சந்தையில் வாங்கிக்கலாம். சந்தையில் வந்து படிக்கணக்கில் வாங்கலாம், கடையில் போனால் கிலோ கணக்கில் வாங்கலாம். கேதுவுக்கு உரிய தானியம் கொள்ளு. கொள்ளு வந்து 1 கிலோவோ ஒரு படியோ 2 படியோ வாங்கி அன்றைய குழம்புக்கு வீட்டுக்கு தேவையான அளவு அதிகமாக தண்ணீர் விட்டு வேக வைத்து கொள்ளு வெந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் தனியாக வடித்து வச்சுட்டு கொள்ளை வந்து தனியாக ஆட்டிக்கணும். கொள்ளு வெந்த தண்ணீர், அந்த தண்ணியை வந்து புளி கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி புளிக்கிற மாதிரி அந்த கொள்ளு தண்ணியில் ரசம் வைத்து அந்த பருப்பையும் கொள்ளு ரசத்தையும் வாரத்தில் ஒரு முறை, மாதத்தில் ஒரு 4 முறை சாப்பிடணும். கொள்ளு பருப்பு வந்து கிராமப்புறங்களில் நன்றாக சாப்பிடுவார்கள். நகர்ப்புறங்களிலும் கொள்ளு வந்து சாப்பிடுவார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம் அப்படின்னு குடிப்பாங்க. இந்த கொள்ளு வந்து கேதுவுக்கு உரிய தானியம். கொள்ளை வந்து நீங்கள் உணவில் சேர்த்தி கொள்ளும்போது உடலில் ஏற்படக்கூடிய நோய் அகலும். மனசு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அடுத்த 2 வருஷம் கன்னிராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து பரிகாரம் கொள்ளு தான். இந்த கொள்ளை வந்து உணவில் சேர்த்துக்குங்க, ரசமாக வச்சு குடிங்க, பருப்பாட்டி பருப்பு சாப்பிடுங்க. கொள்ளை வந்து வேக வைத்து வெங்காயம் மிளகாய் போட்டு தாளித்து பொரியல் செய்து சாப்பிடுங்க. கொள்ளை வந்து வேவிச்ச கொள்ளை பருப்பாட்டி சாப்பிடுங்க. கொள்ளு வேவிச்ச தண்ணியில் ரசம் வச்சு சாப்பிடுங்க. கன்னி ராசி என்பவர்களுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தீரும்.
குடும்பத்தில் அதிகமாக கஷ்டம் இருக்குது, மன நிம்மதி இல்லை அப்படின்னு கோயில் கோயிலாக பரிகாரம் பண்ண தேவையில்ல. அடுத்த 2 ஆண்டு காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு கொள்ளு சாப்பாடு தான் உங்களுக்கு பரிகாரம். நவாம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த 2 மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சு தெரியும். கன்னிராசி என்பதற்கு அயன சயன போக விரைய மோட்சஸ்தானத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த 2 மாத காலம் ஒரு சேஞ்சு தெரியும். கடந்த 2 மாத காலம் ஜென்ம ராசியிலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம், வெளிநாடு மூலம், உங்களுடைய வருமானங்கள் மூலம் ஒரு மாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடும். 2 தொழில் 2 வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதில் ஒரு தொழில் ஒரு வேலையினுடைய வருமானம் குறைந்திருக்கும். அடுத்த 2 மாதங்களில் அந்த வருமானத்தை நீங்கள் மீட்டு கொண்டு வந்துடலாம். கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே கேது சஞ்சாரம் செய்யும்போது, கேது அப்படின்னாலே தடை போடுறது, வாழ்க்கையில் போதும் அப்படின்னு சொல்லுறது, தனக்கு தானே ஜீரணித்து கொள்வது. நம்முடைய வாழ்க்கை இப்படி தான், வெளியில் சொல்லி என்ன பண்ணுறது அப்படின்னு தனக்குத்தானே ஜீரணித்து கொள்வது கேது. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், எவ்வளவு வந்தாலும் பத்தலை, இன்னும் வேணும், எவ்வளவு இருந்தாலும் சாப்பிட்டு விடக்கூடியது ராகு. ராகு கேது இரண்டுமே அசுப கிரகம், நிழல் கிரகம். கன்னி ராசி லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 3 9ஆம் வீட்டில், கன்னிராசிக்கு 3வது வீடு விருச்சிகம், 9வது வீடு ரிஷபம். இந்த 3 9ஆம் வீட்டில்தான் ராகு கேதுவிற்கு உச்ச நீச்ச வீடு இருக்கிறது. எந்த உறவு முறையில்தான் இந்த கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நிம்மதி இல்லாமல், திருப்தி இல்லாமல் தொல்லை தொந்தரவு வந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பருவ வயதில் ராகு திசை 18 ஆண்டு காலம் உண்டு. ராகுவிற்கு உச்ச வீடு ரிஷபம். கன்னிராசிக்கு பார்த்திங்கன்னா 9வது வீடு பாக்கியம், தந்தை, தான தர்மம், சேமிப்பு, மரியாதை, இதெல்லாம் இந்த ராகு திசையில் கெடுத்து விடும். இந்த ராகு திசை முடிங்காட்டியுமே தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும்.
உங்களால் உங்கள் அப்பாவுக்கு பேர் கெடும். அப்படி இல்லைன்னா உங்கள் அப்பாவால் உங்களுக்கு பணத்தடையோ வருமானத்தடையோ விரயமோ கடனை கட்டுறதோ உங்களால் உங்கள் தந்தையாருக்கு பேர் கெடும். அப்படி இல்லைன்னா உங்கள் தந்தையாரால் உங்களுக்கு விரயம் வரும். இந்த ராகு மகாதசையில் பாக்கியத்தை இயக்குவார். கன்னிராசிக்கு ராகு திசை நடக்கும்போது ரிஷபராசி வேலை செய்யும். கன்னிராசியினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா பெண் புத்தி. முன் வயத காலம் பார்த்திங்கன்னா அவசரப்படுத்தி இந்த ராகு திசை முடிங்காட்டியும் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து விடும். உங்கள் பேர் மதிப்பு மரியாதையே கெடுத்து விடும். ஒரு 35-40க்கு மேல் பின் வயது காலம் கேதுவுடைய ஆதிக்கம் வந்துடும். ஞானம் கொடுத்து நல்ல பெயர் எடுக்க வைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது நட்சத்திர சார பயிற்சி நீங்கள் அதிபுத்திசாலியாக ஆகுங்கள். அதிபுத்திசாலி அப்படின்னா கெட்டதை விளக்குங்கள். தனிமையில் இருக்கணும், ஒதுங்கி இருக்கணும். அண்ணன் தம்பியும் வேணாம், மாமன் மச்சானும் வேணாம், உடன் பிறந்தவர்களும் வேண்டாம் இப்படின்னு எல்லா உறவுகளையும் வெறுத்து ஒதுக்காதீர்கள். இதில் நீங்கள் புத்திசாலியாக இருந்தீங்கன்னாவே உங்களை நீங்கள் ஜெயித்து விடலாம். இந்த ராகு கேதுவனுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடலாம். ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி கோச்சாரத்தில் பெரிய அளவு எந்த ராசிக்குமே யோகம் செய்யாது. கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் ராகு கேது வரும்போது மட்டும்தான் ராகு கேதுவால் யோகம் கிடைக்கும். மற்றபடி பார்க்கும்போது இந்த பாவிகளுடைய அவஸ்தைகள் தான் அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். கேது போல கெடுப்பார் யாரும் இல்லை அப்படின்னு ஜோதிட பழமொழி. கடந்த ஒரு வருஷம் 2 மாதமாக ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய கேதுவனுடைய பலன் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மனம் கல் மாதிரி ஒரு மனக்குழப்பம், மனநோயில் இருக்கிற மாதிரி கன்னி ராசி அன்பர்கள் இருப்பீங்க. அது கடந்து போகும். உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையிடம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி நண்பர்களிடம், உறவினர்களிடம், மாம மச்சான்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க.
பண விஷயங்களில் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி கூட இருந்து குழி பறிக்கிற அமைப்பு உத்திர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரக்கூடிய 2 மாத காலம் உண்டு. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. நவாம்ச கட்டத்தில் கும்பராசியில் சனியுடன் கேது கூட்டணி சேருவார். அடுத்த 2 மாத காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை, உங்கள் சர்வீஸ் பணி நன்றாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், மருத்துவம், ஜோதிடர், ஆசிரியர், எந்த வேலையில் இருந்தாலும் சரி உங்களுடைய சர்வீஸ் பணி நன்றாக இருக்கும். பகையாளி, எதிரி அவர்கள் தொல்லை இருக்காது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சனியுடன் கேது கூட்டணி சேரும்போது கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடல் நோய் நொடி தொந்தரவுகள் பெரும்பாலும் உங்களுக்கு தொல்லைப்படுத்தாது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.